காலை வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ்ச்செல்வன் பேசுகிறேன் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே.
வேர்ல்டு கிளாஸ் பட்ஜெட் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா எபிசோட் நம்பர் ரெண்டுங்க. இந்த பட்ஜெட் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க போக போகிறேங்க. அது என்ன வேர்ல்டு கிளாஸ் பட்ஜெட் ட்ரிப்புனா, ஒரு பேகு, சாப்பாடு, தண்ணீர் எல்லாம் கொண்டு போக போகிறேங்க. போயிட்டு வர போக்குவரத்து செலவு மட்டும்தாங்க பண்ண போகிறேன். அர்த்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் சங்ககிரிக்கு போயிட்டு திருச்செங்கோடு போக போகிறேங்க. வெளி மாவட்ட நண்பர்கள் எப்படி திருச்செங்கோடு கோயிலுக்கு போகலாம்னா, நீங்கள் இருக்கும் மாவட்டத்தில் இருக்கிற மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு முதல்ல திருச்செங்கோடுக்கு பஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இல்லைன்னா நாமக்கலுக்கு கண்டிப்பாக பஸ் இருக்குங்க. அப்படி நாமக்கலுக்கு தான் பஸ் இருக்குன்னா நாமக்கலுக்கு போயிட்டு திருச்செங்கோடுக்கு நிறைய பஸ் இருக்குங்க. இந்த ரூட்டு ஃபாலோ பண்ணாவே ஈஸியாக திருச்செங்கோடு கோயிலுக்கு போகலாங்க. திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டுக்கு ரீச் ஆயாச்சுங்க. திருச்செங்கோடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஊராகவே இருக்குங்க. திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து கோயிலுக்கு நடைபாதை வழியாக போகணும்னா சரியாக பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தாங்க. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற நண்பர்களை கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அர்த்தநாதீஸ்வரர் கோவிலோட நடைபாதையில் இருக்கிற ஆறுமுகசாமி கோவிலையும் விநாயகர் கோவிலையும் தரிசனம் பண்ண போகிறேங்க. தரிசனம் பண்ணின உடனே பார்த்தீங்கன்னா கோவிலோட நடைபாதை இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோவிலோட நடைபாதை இருக்குங்க. நடைபாதை ஏறிக்கிட்ட என்னென்ன இடங்கள் இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு படிகள் ஏற போகிறோங்க. கடல் மட்டத்தில் இருந்து ரெண்டாயிரம் அடி உயரத்தில் இருக்குங்க. கொஞ்சம் தூரம் ஏறின உடனே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. தரிசனம் பண்ணிட்டு திரும்ப ஏற போகிறோங்க. நடைபாதை வழியில் பார்த்தீங்கன்னா கோவில் பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இந்த கடைகளில் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அறுபது அடி நீளமுள்ள நாகச்சிலையை பார்க்க போகிறோங்க. இந்த அறுபது அடி நாகச்சிலை பார்த்தீங்கன்னா மலை மீது ஒரே கல்லால் ஆன நாகச்சிலைங்க. அறுபது அடி நாகச்சிலையை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. நாகர் சாமி கிட்ட பார்த்தீங்கன்னா நாகதோஷம் தீர சிறப்பு பரிகாரம் இருக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மலை ஏற ஏற பார்த்தீங்கன்னா நிறைய மண்டபங்கள் இருக்குங்க. களைப்பை போக்க பார்த்தீங்கன்னா மண்டபங்களில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போகலாங்க. வயசான பெரியவங்க கூட ஈஸியாக மலையை ஏறலாங்க. இந்த கோவிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்குங்க. சுருக்கமாக சொல்கிறேங்க. தேவார பாடலில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சாவது பாடலாக பாடியிருக்காங்க. சோழ பாண்டிய மற்றும் நாயக்க காலத்திலேயும் பார்த்தீங்கன்னா சீரமைப்பு பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலோட முக்கிய சிறப்பு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க.
இந்த கோவில் சிறப்பு மாதிரி எந்த கோவிலையும் இருக்காதுங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை கொடுக்கணும்னு மூலவர் சிலை பார்த்தீங்கன்னா ஆண் பாதி பெண் பாதி உருவ அமைப்பில் இருக்குங்க. கல்யாணம் ஆகாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்தால் கல்யாணம் ஆகும்னு சொல்கிறாங்க. புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க இந்த கோவிலுக்கு வந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் ரொம்ப அழகாக இருக்குங்க. திருச்செங்கோடு சிட்டி பார்த்தீங்கன்னா இந்த மலையிலேருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் மட்டும்தாங்க பார்க்குறீங்க. நேரில் வந்தால் மட்டுமே முழுசாக பார்க்க முடியுங்க. ராஜகோபுரத்தோட நுழைவாயிலில் போய்கிட்டே இருக்குங்க. மேலோட்டமாகத்தாங்க பார்க்க போகிறோங்க. மூலவரை தரிசனம் பண்ணிக்கிட்டு திரும்ப பார்க்கலாங்க. ஆணும் பெண்ணும் சேர்ந்த மூலவரை தரிசனம் பண்ணியாச்சுங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா கடைகள், திருமண மண்டபம் இருக்குங்க. இங்கே படிக்கட்டு வழி மட்டும் இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மலை ரோடு வழியாக பார்த்தீங்கன்னா கூட வரலாங்க. நீங்கள் பஸ்ஸில் வரணும்னா கூட இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்களில் பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஓன் வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா கூட பெரிய பார்க்கிங் வசதி இருக்குங்க. வேர்ல்டு கிளாஸ் பட்ஜெட் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா எபிசோட் நம்பர் ரெண்டில் பார்த்தீங்கன்னா என்னோடய போக்குவரத்து செலவு பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா தாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா செலவு ஐம்பத்தி ஆறு ரூபா தாங்க போயிட்டு வர செலவோடு சேர்த்தி. தண்ணி சாப்பாடு எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்ததுனால மொத்த செலவு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு ரூபா தாங்க ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டை போட்டுக்கிட்டு இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போகலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரோடு வழி மலைப்பாதைங்க. கார், பைக்கு, பஸ்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா மலையை சுற்றிக்கிட்டு இந்த கோவிலுக்கு வராங்க. இந்த மலைப்பாதை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஈஸியாக குழந்தைகளையும் பெரியவர்களையும் கூட்டிக்கிட்டு வரலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த இடத்துக்கு போய்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா குன்றின் மீது இருக்கக்கூடிய சிவனை தரிசனம் பண்ண போகிறோங்க. சிவனை தரிசனம் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் வரடிக்கல் இருக்குங்க. இந்த வரடிக்கல் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் வேண்டி வரடிக்கல்ல சுற்றினா குழந்தை வரம் கிடைக்குமாங்க. நீங்கள் பார்க்குறதுலையே உங்களுக்கு தெரியுங்க, இந்த இடத்துக்கு போகிறது மன வலிமையும் உடல் வலிமையும் தேவைன்னு. இந்த இடத்துக்கு குழந்தைகளையும் பெரியவங்களையும் கூட்டி போக வேண்டாங்க.
இந்த இடத்த விட ரொம்ப கஷ்டமான பகுதிகளும் இருப்பதனால நம்ம போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால் சொல்கிறேங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலையும் வரடிக்கல்லையும் தரிசனம் பண்ண போகிறேங்க. இந்த இடத்துல ரொம்ப காற்று அதிகமாக இருக்கிறதுனால பார்த்து இருக்கணுங்க. ஹைட்டை பார்த்தா பயமாக இருக்குன்னா கண்டிப்பாக போக வேண்டாங்க. இந்த இடத்துல பாறையும் வழுக்குங்க, அதையும் பார்த்துக்கணுங்க. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு சிட்டி வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியுதுங்க. கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிறது தாங்க வரடிக்கல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு முழு வியூவை ஒரு பார்வையாக பார்க்கலாங்க. திருச்செங்கோடு கோவிலில் பார்த்தீங்கன்னா முழுசாக பார்த்தாச்சுங்க. என்னோடய வேர்ல்டு கிளாஸ் பச்சை ட்ரிப்பும் பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. மறக்காமல் நண்பர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே.